Welcome to J P life line. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சும்மா ஒரு சாதாரண ஒரு சிம்பிள் வீடியோ தான். ரொம்ப பெரிய வீடியோலாம் கிடையாது, சிம்பிளான ஒரு வீடியோ தான். ஆஹ் ஏன்னா இன்றைக்கி என்னால் வீடியோ போட முடியாது. பட் அதனால் வந்துட்டு சும்மா சிம்பிளாக ஃபன்னாக போடலாம் அப்படின்றதுனால போட்டிருக்கேன். எங்கங்க வீடியோவே ஓட மாட்டேங்குது, நீங்கள் யாருமே பார்க்க மாட்டீங்க. ஒரு என்ன அஞ்சு வியூஸ் ஒம்பது வியூஸ் தான் போகுது, பதிமூணு வியூஸ் தான் போகுது. அது கமெண்ட்ஸும் வர மாட்டேங்குது. பரவாயில்ல, பட் ஓகே, அது ஒம்பது பேராவது பார்க்குறீங்களே என் வீடியோவை, அது வரைக்கும் சந்தோஷம்தான். அவங்க பார்க்குற ஒரு பதிமூணு பதினாலு பேருக்காண்டியாவது நான் வீடியோ போடுறேன். ஏன்னா எனக்கு போர் அடிக்குதுங்க, வீட்டில் ஒண்டியாக இருக்கும், என்ன பண்ணுறது. இப்போ தான் என் தம்பி வந்தான், சனி ஞாயிறு லீவ் இல்லை, அதனால இப்போ என் தம்பி வந்திருக்கான். அவனுக்கு இந்த தடவை ஸ்பெஷல் ஆனால் எதுவும் செய்ய முடியாது. சனி ஞாயிறு வேற, சனி ஞாயிறு வருது ஸ்பெஷலாக எதுவும், ஏன்னா எல்லாமே வந்து சாமி கும்பிட்ற நாளாக வருது, என்ன பண்ணுறது. அதனால் இன்னைக்கு இன்னும் நான்வெஜ்லாம் எதுவும் எடுக்கல. ரெண்டு நாளைக்கு சைவமாக தான் வந்து சாப்பிட்டுட்டு போக போகிறான் வீட்டுக்கு. அதனால் ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் ஒரு வீடியோ போடுறேன். வேற என்ன பண்ணுறது. பிறந்த நாளுக்கு வந்திருந்தான். இப்போ ஆடி மாதம் இடையில வந்துட்டு ஆடி இருபத்தி ஏழா, ஆமாம், அப்போ வந்து அவனுக்கு பிறந்த நாள் வந்துருந்துச்சு. கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணோம். செலிப்ரேட் பண்ணி தான் அமுச்சு விட்டேன். இப்போ வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரில. சனி ஞாயிறு எல்லாம் நல்ல நாள். எங்களுக்கும் எனக்கும் பார்த்தீங்கன்னா கறி சாப்பிடணும் போல் ஆசையாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, மாசப்பருப்பு வேற வருது. ஆ ஆடி கிருத்திகைப்பா, ஆடி கிருத்திகைக்கு வந்துட்டு நான் வந்து முருகனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிடலான்னு இருக்கேன். அதுவும் செவ்வாய்க்கிழமையும் இருக்கலான் இருக்கேன். அதனால ஆடி கிருத்திகையை விட்டுட்டு நம்ம இப்போ வரப்போகிற செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து சனிக்கிழமை, சனி ஞாயிறு திங்கள் அந்த மூணு நாள் மூணு நாள் கழிச்சு வர செவ்வாய்க்கிழமை வந்து வர செவ்வாய்க்கிழமை வந்து நான் வந்து முருகனுக்கு எப்போதுமே நான் வந்து செ செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நான் அபிஷேகம் பண்ணி வேலுக்கு அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்றது தான். ஆனால் வந்துட்டு இவ்வளோ நாள் நான் வீடியோ எடுக்கலை. ஆனால் வந்து என்னோட ஃப கரெக்டாக என்னோடய வீடியோ வாட்ச் பண்ணவங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், அபிஷேகம் பண்ணுற வீடியோ நான் போடுறேன் முருகனுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். அதனால் கண்டிப்பாக வந்து போடுறேன். அந்த வீடியோ எப்படி பண்ணுறது, நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்ற அந்த ஒரு வீடியோவும் நான் போடுறேன். அதே மாதிரி என்னோடய வேலோட ஸ்பெஷல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆகஸ்ட்டு இருபத்தி ஏழாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த வேல் வாங்கினேன். போன வருஷம் தான் வாங்கினேன். கிட்டத்தட்ட இன்ன வரைக்கும் அதுக்கு அபிஷேகம் பண்ணியிருக்கேன். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் அதுக்கு அபிஷேகம் பண்ணியிருக்கேன் வேலுக்கு. மித்த நாளில் நான் எதுவுமே நான் பண்ணதில்லை. சஷ்டி எப்போ பண்ணலான்னு பார்ப்பேன். ஆனால் அந்த மாதிரி எனக்கு ஒன்றும் ஒத்து வரல. பட் நான் செவ்வாய்க்கிழமை கரெக்டாக ஒன்று மார்னிங் ஆறு டு ஏழு பண்ணிடுவேன். அப்படி இல்லைன்னா ஒன்று டு ரெண்டு, மோஸ்ட்லி ஒன்று டு ரெண்டு தான் நான் அதிகமாக மதியானம் டைமில் பண்ணுறது.
எனக்கு ஒரு ஆச்சரியம் என்னன்னா, நான் வேலபிஷேகம் பண்ணதுல ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு தடவை வேலபிஷேகம் பண்ணப்ப அவன் சா முருகன்கிட்ட நான் வந்து ஆனால் ரொம்ப கஷ்டத்துல இருந்தேன். ஏன்னா எங்கள் அம்மா இறந்தனால ரொம்ப மன கஷ்டத்துல இருந்தேன். பட் அதுலேருந்து மீண்டு வரணும் அப்படின்றதுனால தான் வேலபிஷேகம் அப்படின்றத வந்து பண்ணலாம். எனக்கு வந்து முருகர் ரொம்ப பிடிக்குங்க. அதனால நான் அதில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதில் ஆரம்பித்தேன். ஃபர்ஸ்ட் ஒரு தடவை வேண்டினப்ப நான் எதுவுமே அவர்கிட்ட நான் கேட்கவே கிடையாது. நார்மலாக தான் வேண்டினேன். எனக்கு வந்து மனசுக்கு நிம்மதியா, எனக்கு எது நல்லதோ அதை வந்து எனக்கு வந்து நீயே எனக்கு வந்து பார்த்துக்கோ, எனக்கு எது நல்லதோ அதை வந்து நீயே செஞ்சுக்கோ, இந்தடா எனக்கு எது நல்லதோ அதை நீயே பார்த்து செய் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்டே ஒப்படைச்சிட்டேன். ஆஹ் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது தடவை வந்து வேண்டினப்ப திருச்செந்தூருக்கு வேண்டினேன். ஆஹ் திருச்செந்தூருக்கு வேண்டியிருந்தேன். திருச்செந்தூருக்கு நான் வந்து போகணும்னு ரொம்ப நாளாக ஆசை. பட் திருச்செந்தூர் என்னை கூப்பிடு முருகா, வந்து திருச்செந்தூருக்கு நான் வரணும், உனக்கு எப்படியா இருந்தாலும் நான் வந்து திருச்செந்தூர் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தேன். அப்புறம் வந்து வேண்டிட்டு ஆஹ் அப்போ வந்து ம சாமிகிட்ட வந்து மடிப்பிச்சை கேட்டிருந்தேன். மடிப்பிச்சைன்னா எப்படி எந்த மாதிரி அப்படின்னா, ஆஹ் அதாவது மாங்கல்ய தானம்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஒரு நீ நீ கொடு, நான் இத்தனை பேருக்கு நான் வேண்ட வேண்ட கிடையாது மாங்கல்ய தானம், நீ கொடு, ஒன்னா ஒன்னா வந்து எனக்கு மற்றவங்களுக்கு மாங்கல்யம் நான் என் கையால் வாங்கி தர்ற மாதிரி ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வாங்கி தர அளவுக்கு நீ அந்த மாதிரி ஒரு அருள் நீயே வந்து அருள் புரிய புரிய நான் உனக்கு தானம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சாமிகிட்ட வேண்டிட்டு திருச்செந்தூருக்கும் நீ என்னை கண்டிப்பாக நீ கூப்பிடணும், கப் கட்டாயமாக நீ கூப்பிடணும் அப்படின்ற ஒரு வந்து எப்பயோ இந்த வருஷம் இல்லைனாலும் அடுத்த வருஷம் இல்லைனாலும் எப்பயாவது ஒரு வருஷம் நீ கூப்பிடணும் அப்படின்ற மாதிரி வேண்டியிருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அந் அன்னைக்கு வந்து சாயந்தரமே ஒரு நியூஸ் வந்துச்சு, இது மாதிரி திருச்செந்தூர் போகிறோம், எனக்கு வந்து ஒரு பெண் குழந்தை இருக்குது, எனக்கு பிசிஓடின்றதுனால அந்த ப்ரெக்னென்ட் அந்த அந்த ஒரு இஷ்யூஸ் வந்து எனக்கு நிறையவே இருக்குது. அதனால வந்து பிசிஓடின்றதுனால பாப்பாவே வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் பிறந்தா. கல்யாணம் ஆகி ஒரு ஃபோர் இயர்ஸ் கழிச்சு தான் பிறந்தா. பட் அடுத்த ஒரு குழந்தை வேணும்ல, பட் அதுக்காண்டியே வந்து அவங்க வேண்டியிருந்தோம், ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி வீட்லேயும் ஒரு நெக்ஸ்ட் பேபி நம்ம அதை ட்ரை பண்ணணும், அதுக்கு முன்னாடி நம்ம திருச்செந்தூர் போய் அங்கே வந்து ஒரு ஆறு நாள் இருந்து சாமியை பார்த்துட்டு, ஆறு நாளுமே சாமியை பார்த்துட்டு கடலில் குளிச்சுட்டு நாளைக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அது ஒரு ஐடியாவாக இருந்தது. அந்த ஐடியாவையும் நாங்கள் வந்து நிறைவேற்றினோம் அப்படின்னு சொல்லிட்டு போகணும்னு சொல்லி ஒரு ஆறு நாள் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட திருச்செந்தூர்லேயே இருந்தோம். அங்கேயே ரூம் எடுத்து தங்கி டெய்லியும் வந்து கடலில் குளிச்சுட்டு நாழிக்கிணறுல குளிச்சுட்டு முருகரை பார்த்துட்டு அங்கே இருக்க அன்னதானத்தில் சாப்பிட்டுட்டு அது மாதிரி ஒரு ஆறு நாள் எங்களுக்கு. நான் ஒரு தடவை வேண்டினேங்க, உண்மையாலே எனக்கு இது கண்டிப்பாக நடந்துச்சு. அதுலேருந்தே நான் வந்து முருகரை வந்து விடலை.
ஆஹ் அதுலேருந்து இன்னும் மட்டுமே நான் வந்து செவ்வாய்க்கிழமானா செவ்வாய்க்கிழமானா சாமி கும்பிட்டுறது. பீரியட்ஸ் இருந்தால் மட்டும் அன்னைக்கு பண்ண மாட்டேன். இன்ன வரைக்கும் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்கல. நிறையா தான் கொடுத்துருக்குற சார், இன்ன வரைக்கும் எனக்கு எதுவுமே கொடுக்கல. அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட அவ்வளோவா செல்வம், அதாவது என்ன சொன்னால் நகைகள் செல்வங்கள் எதுவுமே எனக்கு கிடையாது. நான் இருந்ததெல்லாம் நான் மீண்டதெல்லாம் மறுபடியும் கொடுத்துட்டேன். எங்களுக்கு வேணாம் அப்படின்ற ஒரு பட்சத்துல ஒரு பர்சனல் இஷ்யூஸ், அதனால அதை வேணாம்னு சொல்லி நாங்கள் கொடுத்துட்டோம். ஆனா மறுபடியும் வந்து சாமி கும்பிட்டதுலேருந்து உண்மையாலே சொல்றேங்க, மனசால சொல்றேங்க, மறுபடியும் நான் வந்து ஆஹ் எனக்கு எல்லாமே எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தாரு. பார்த்தீங்கன்னா எல்லாமே எல்லாமே எனக்கு வந்து மறுபடியும் கிடைக்கிற மாதிரி, அதுவும் சொந்தமா சுயமா எங்க வீட்டுக்காரர் உழைச்சு வாங்கி கொடுத்தாரு பார்த்தீங்கன்னா. அதுக்கு முன்னாடி வந்து எங்க ஹஸ்பண்டோட அங்க அவங்க வீட்டுல வந்து எல்லாமே எனக்கு செஞ்சு போட்டதுதான். நாங்க வந்து ஏழைங்க தாங்க. நான் வந்துட்டு நான் எங்க அப்பா வந்து சாதாரண ஒரு கூலி தொழிலாளி தான். எங்க ஹஸ்பண்டோட வீடு வந்து கொஞ்சம் எப்படி சொன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அவங்க மிடில் கிளாஸ் ஃபேமிலி, நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துலேருந்து வந்தவங்க தான். பட் அதனால ஒரு சின்ன இஷ்யூஸ்னால நான் வந்து நாங்கள் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டோம் பார்த்தீங்கன்னா. இப்போ வந்து இப்போ எங்கள் ஹஸ்பண்ட் எங்கள் ஹஸ்பண்டாக என் ஒய்ஃபுக்கு நான் பார்த்துக்கிறேன், நான் போட்டுக்கிறேன்னு சொல்லி சொன்ன ஒரு காரணத்தினால அவரோட பங்களிப்புல எனக்கு எல்லாமே எனக்கு வந்து செஞ்சு கொடுத்தாரு. அதுவே எனக்கு வந்து பெரிய விஷயம் பார்த்தீங்கன்னா. இந்த இப்ப இருக்க காலத்துல எல்லாம் வந்து யாருமே எந்த ஹஸ்பண்டும் இப்ப இருக்க காலத்துல செய்யறாங்க. நான் எத்தனையோ பேர் இருக்காங்க. பட் வந்து இந்த காலத்துல வந்து இப்படி ஒரு நல்ல மனுஷனா அப்படின்ற மாதிரி எனக்கே ஒன்று ஆச்சரியமா இருந்தது. பட் என்ன என்ன சொல்றது, அதேதாங்க முருகரோட செயல் தாங்க எல்லாமே, அவன் செயல் யாம் இருக்க பயமேன்ற மாதிரி. உண்மையாலே சொல்றேன், முருகர் இருக்காரு. நான் என்னோட விஷயத்துல நான் ரெண்டு மூணு விஷயத்துல வந்து நான் முருகரை பார்த்துட்டேன். ஆஹ் அதனால நம்ம வருகிற செவ்வாய்க்கிழமை, இந்த வர செவ்வாய்க்கிழமை கண்டிப்பா வேல் அபிஷேகம் நான் வந்து வீடியோ போடுறேன், நீங்களும் பாருங்க. லைவ் போடலாமா இல்லை வந்து க வீடியோவா போடலாமா அப்படின்றத தான் நான் தாட்ல இருக்கேன். லைவ் போட்டால் மோஸ்ட்லி எனக்கு வந்து வரமாட்டேங்குதுங்க. அந்த ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் தான் பார்க்குறீங்க. பட் வீடியோவை பார்த்தா எப்போ இருந்தாலும் நீங்கள் யார் வேணாலும் வந்து பார்க்கலாம் அப்படின்றதுனால நான் வீடியோவே போடலாம் அப்படின்னு சஜஷன் பண்ணியிருக்கேன். ஸோ ஓகேங்க, அவ்வளோதான், அதோட வீடியோ முடிச்சுக்கலாம். சிம்பிளாக என்னடா முடிச்சிட்டாலே அப்படின்னு ஃபேஸ் காமிச்சு வீடியோ போடலான்னு ஆசை தான். என்ன பண்ணுறது, ஃபேஸ் காமிக்க பயமாக இருக்குது, போடலாமா வேணாமா அப்படின்ற டவுட்லேயே இருக்குது. பார்ப்போம், போக போக காமிச்சு we face காமிச்சு வீடியோ போடுற நிலைமையும் வந்தால் வரலாம். ஓகே, பாய், thank you. வீடியோவை வந்து கண்டிப்பாக பாருங்கள், இனிமேட்டு நல்ல வீடியோவாக வரும். வீடு இப்படி இருக்கேன்னு நீங்கள் பார்க்காதீங்க. ஏன்னா சனி ஞாயிறு இருந்தாங்களா வீட்டிலலாம் வேலை செய்ய மாட்டோம், ஃபுல்லாக ஹாப்பி தான். எங்கள் பிள்ளைங்களோட எங்கள் தம்பி வருவான், எங்கள் பிள்ளைங்க இருப்பார், எங்கள் வீட்டுக்கார் வந்து இன்னைக்கு சனி ஞாயிறு சீக்கிரம் வந்துடுவார். அதனால அவரோட நாங்கள் எல்லாமே ஜாலியாக அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வீட்டு வேலைலாம் செய்ய மாட்டோம். ஜாலியாக பிள்ளைங்களோட விளாண்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிடுவோம். அப்புறம் சண்டேலேருந்து ஃப்ரைடே வரைக்குமே ஜாலியாக தான் இருப்போம். அப்போ வந்து க்ளீன் பண்ணுறது, ஒர்க் பண்ணுறது, அந்த மாதிரி வேலைங்களை வந்து நாங்கள் கண்டினியூஸாக பாஸ் பார்த்துக்குவோம் பார்த்தீங்களா. Okay, bye, thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் போட முதல் வியூவர்ஸ் வாங்க பாருங்கள், அவங்க வேற ஒன்றும் சொல்லலை. ஃபுல்லாக எண்டு மட்டும் பாருங்கள்.